வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தமிழ் நாளேடு ஒன்று நேற்று கணித மேதை ராமானுஜம் பற்றி ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் வைதிக பார்ப்பன ஐயங்கார் குடும்பத்தில் பிறந்தவர் ராமானுஜம். உலகம் முழுதும் கணித மேதை என்று போற்றப்பட்டவர். இன்றும் அவருடைய கண்டுபிடிப்புகள் உலக கணித ஆய்வுக்கு மிகப்பெரிய அளவிற்கு பயன்பட்டு வருகின்றன. ஆனால் வைதிக பார்ப்பனியம் அறிவு வளர்ச்சிக்கு எப்படி தடையாக இருந்தது என்பதற்கு அவரது வாழ்க்கையே சான்றாக இருக்கிறது. ஒன்று, ராமானுஜத்தை அவருடைய தாயார் தனது கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். அதனால் ராமானுஜத்தின் மனைவியை, தனது மருமகளை முற்றாக புறக்கணித்தார். லண்டனிலிருந்து ராமானுஜம் தனது மனைவிக்கு எழுதிய கடிதத்தை தாயார் மருமகளிடம் காட்டாமலே மறைத்துவிட்டார். மருமகள் தன்னுடைய கணவருக்கு என்ன நேர்ந்ததோ என்று தெரியாமல் கடைசி வரை இருளிலே வாழ்ந்தார். மனைவியிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை என்கின்ற காரணத்தினால் லண்டனில் ஆய்வுக்கு சென்ற ராமானுஜம் மனமுடைந்து நோய்க்கு உள்ளானார். தற்கொலை செய்து கொள்வதற்கும் அவர் தயாரானார். இந்த விரக்தியுற்ற நிலையில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மீண்டும் அவர் தமிழகத்திற்கு திரும்பினார். தமிழகத்திற்கு திரும்பியதற்கு பிறகு கடும் நோய்வாய்ப்பட்டு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் அவர் இறந்தே போனார். ராமானுஜம் செய்த ஒரே குற்றம் வைதீக முறைப்படி கடல் தாண்டி பயணம் செய்யக்கூடாது என்பதுதான். அதற்காக பார்ப்பனர்கள் அவரை முற்றாக புறக்கணித்தார்கள். முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் உயிர்நீத்த கணித மேதை என்று போற்றப்பட்ட ராமானுஜத்தின் இறுதி சடங்குகளை செய்வதற்கு பார்ப்பன புரோகிதர்கள் மறுத்துவிட்டார்கள். இந்த இறுதி சடங்கில் புரோகித மந்திரங்களை ஓதினால் அது தங்களுக்கு ஆபத்தாகிவிடும் என்று பார்ப்பனர்கள் சொன்னார்கள். ஒரு தமிழர்தான் அவருக்கான இறுதி சடங்குகளை நடத்தினார் என்று அந்த வரலாறு கூறுகிறது. வைதீகம் பார்ப்பனர்களுக்கு எதிராகவே எப்படி இருந்தது என்பதற்கு இது ஒரு சான்று. சிந்திப்போம். நன்றி.